உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய மூல மந்திரம் உங்களுக்கு தெரிந்ததுதான். பரிகாரம் என்பது பொய், பக்தி என்பது மெய். இந்த உலகத்தில் நம்மளை இயக்கிற சக்தி இரண்டு தான். ஒன்று காலம், அதுதான் விதி என்பது. பாதுகாக்கும் சக்தி அல்லது உதவி செய்யும் சக்தி, இது இறைவன். இந்த இரண்டுக்கும் நடுவில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த விதி என்ற ஒரு விஷயத்தை மக்கள் ஜோதிடரம் போய் கேட்கும்போது ஜோசியர் சொல்கிறாராம், முன்னோர்கள் சாபம் உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னு. முன்னோர்கள் சாபம் நிறைய இருக்குது, அதை நீங்கள் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்வாராம். அல்லது முன்னோர்கள் சாபம் இருக்குன்னு வெறுமனே சொல்லி விட்டுருவாங்களாம். அவர் அவருக்கு தெரிந்த ஒரு பரிகாரத்தையும் சொல்லி அனுப்புவாங்களாம். இதை எனது நண்பர்கள், என்னிடம் வரக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், பெரியோர்கள், இவர்கள் கேட்பாங்க, சார் என்னுடைய ஜாதகத்தில் ஏதோ முன்னோர்கள் சாபம் ஏதோ நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஜோசியர் பிறந்ததே முன்னோர்கள் சாபத்தின்படி தான். உலகில் தோன்றி இருக்கிற அனைத்து உயிர்களும் முன் ஜென்ம கர்ம வினையை ஒத்தே ஈ எறும்பிலிருந்து மரம் செடி கொடி தாவரங்களிலிருந்து மனிதர்கள் வரை விலங்குகள் வரை அனைவரையும் இறைவன் படைக்கிறார். கலியுகம் தோன்றி இன்னைக்கு 5126 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதில் எத்தனை பிறவிகள் நாம் முன்னோர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது, எண்ணி பார்க்க முடியாது. நமக்கு அப்பாவை தெரியும், பாட்டனை தெரியும், பாட்டனுக்கு ஒரு அப்பா இருந்தாருன்னு தெரியும் வேணாம். ஆனால் கலியுகம் தோன்றி எத்தனாவது தலைமுறையில் நாம் இருக்கிறோம் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நம் மானிட பிறவியினுடைய அஸ்திவாரம் எங்கே ஆரம்பிக்கப்படுகிறது? கலியுகம் தோன்றி நம்முடைய பரம்பரையில் முதல் தோன்றிய மனிதனின் முதல் நம்முடைய அத்தியாயம் தொடங்குகிறது. அது 21 தலைமுறையில் சார்ந்த பாவ புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் 7 தலைமுறையை சார்ந்த பாவங்கள் புண்ணியங்கள் அப்படி சொல்கிறாங்க.
ஏழாவது தலைமுறைக்கு ஒரு வாசகம் வந்து பரன் ப்ளஸ் பறை, பரம்பரை. அங்கேருந்து எடுத்தாலே ஏழாவது தலைமுறையில் நாம் இப்போ இருக்கிறோமா? அப்போ அதுக்கு முன்னாடி எத்தனை தலைமுறைகள் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதனால் ஜோதிடர்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்லும்போது உங்களுடைய கருத்துக்களை வந்து நல்லா தெரிஞ்சு அனுபவித்து நல்ல எப்படி சொல்கிறதுனா, ஜோதிடரை வந்து தெய்வமாக நினச்சி தான் மக்கள் வர்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். என்னை அப்படி தான் பார்த்து சொல்லுவாங்க. நான் வர்றவங்களை தெய்வமாக நினைப்பேன். ஏன்னா தெய்வமே அனுப்பி தான் அவங்க எனக்கிட்ட வர்றதா நான் நினச்சிக்குவேன். ஏன்னா அவங்களுடைய குறைகளை இறைவன் நம் மூலம் நிவர்த்தி செய்ய போகிறார். அப்போ அவங்களுடைய குறைகளை நாம தான் ஜாதகத்தை பார்த்து ஆராய்ச்சி செய்து குறை நிறை இரண்டையும் சொல்லி அதற்கு என்ன மாற்று வழி, மாற்று வழிங்கிறது வந்து என்னை பொறுத்தவரை பக்தி, பரிகாரம் அல்ல, பக்தி. அப்போது இதை வந்து வருகின்ற மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு பெரிய முன்னோர்கள் சாபம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜோசியர் சொல்லிட்டா அறியாத மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏதோ சாபம்னா பெரிய சாபம் போல இருக்குது அப்படின்ட்டு. ராமாயணம் என்ற ஒரு காவியம் உண்டு. தசரத சக்கரவர்த்தி தான் அறியாமல் ஒரு குழந்தையை கொன்றுவார். பெரிய கதை அது, அதை நீண்டு சொல்ல முடியாது. அப்போ அந்த தவறின் மூலம் அவருக்கு ஏற்படும் சாபமே ராமரும் லட்சுமணரும் காட்டுக்கு போகிறது, ராமர் கஷ்டப்படுறது. அதன் மூலம் நமக்கு ராமாயணம் என்று ஒன்று கிடைத்தது. விதியை வந்து யாரும் வெல்ல முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் அப்போ விதி வழிதான் பிறப்போம். அந்த விதிக்கு வந்து ஒரு தொடர்பு இருக்கும். அதுதான் முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினை என்பது. நல்வினை வந்து நிறைய இருக்குது அப்படின்னா அதுக்கான பயனை மக்கள் அடைவார்கள். தீவினை என்பது அங்கே இருந்துச்சுன்னா அதுக்கான பலனையும் நாம் அடைஞ்சு தான் தீரணும். ஏன்னா நன்மை தீமையை வந்து நாம் மட்டும் செஞ்சுட்டு பிறக்க முடியாது. தந்தை இல்லாமல் நாம் வர முடியாது, பாட்டன் இல்லாமல் அப்பா வர முடியாது, முப்பாட்டன் இல்லாமல் நம்ம பாட்டன் வர முடியாது. அப்போ ஏதோ ஒரு கனெக்ஷன் நம்மகிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கும் தொடர்ச்சி. அதனால தான் பிரம்மா சொல்லுவார், மேலே எழுதியிருப்பார், ஜனனி ஜென்ம சவிக்கணம் வர்த்தனி குலசம்பதம் பதவி பூர்வ ஜென்ம புண்ணியதாம் லிக்கியது ஜென்ம பத்திரிக்கை அப்படின்னு பிரம்மா எழுதியிருப்பார். மேலே எழுதிடுறார், அவ்வளோதான். நாம் இந்த பிறவியில் பிறந்து நாம் நல்லா இருக்கிறதும் கஷ்டப்படுறதும், சரியான காலத்தில் எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்கிறதும், இல்லை காலதாமதமாக கிடைக்கிறதும், இப்படி எக்ஸட்ரா நிறைய விஷயங்கள் இருக்குது மனிதனுடைய வாழ்க்கையில். அப்போ இவை அனைத்துமே வந்து முற்பிறவி செய்யக்கூடிய நன்மை தீமையினுடைய எதிரொலியாக தான் இந்த மனித பிறவி.
அதை எடுத்து ஜோதிடன் வகுத்து பார்த்து நன்மையை இந்த மார்க்கத்தில் அனுபவித்துக் கொள்ளுங்கள், தீமைக்கு இந்த மார்க்கத்தில் போய் அதை கொஞ்சம் சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லணும். விதிக்கப்பட்ட தண்டனையிலிருந்து எப்படி நம்ம தப்பிக்கிறது அப்படின்னா பக்தி மார்க்கம் தான். அதுக்கு குலதெய்வ வழிபாடு தான் இருக்குது. முன்னோர்கள் சாபம் என்பது வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கருத்து. அந்த நிறைய இருக்குது அப்படிங்கிறதுல சில குற்றங்கள் ஜாதக கட்டத்தில் பார்த்தாலே தெரியும். பூர்வ புண்ணியஸ்தானம் கெட்டு போயிருக்கும் அப்படின்னா ஜோசியருக்கு தான் தெரியும் பூர்வ புண்ணியஸ்தானம்னா என்ன அப்படி. சனி குரு சேர்க்கை இருந்தால் பூர்வ புண்ணிய சாபம் கூட இருக்கும். ஐந்தாம் இடத்துக்காரங்க நீசம் பெற்றிருந்தால் சாபம் கூட இருக்கும். அதாவது மற்றவரோடைய கம்பேர் பண்ணும்போது இவர் ஒருபடி ஏதாவது ஒரு வகையில் பெரிய பாதிப்பை அடைவார் கூட. உலகத்தில் இருக்க எல்லா மனிதனுக்கும் இயல்பான கஷ்டம்தாங்க. ஒரே ஒரு கஷ்டம்தான், பண கஷ்டம். அப்புறம் படிக்கலைன்னு கொஞ்சம் நேரம் கஷ்டப்படுவான். அப்புறம் ஏதோ ஒரு வேலையை செஞ்சு பொழைச்சிக்குவான்னு இருப்பான். கல்யாணம் சீக்கிரம் ஆகிட்டா கவலைப்பட மாட்டான், லேட் ஆச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் வருத்தப்படுவான். குழந்தை சீக்கிரம் பிறந்துட்டா சந்தோஷப்படுவான், லேட்டாக பிறந்தா வருத்தப்படுவான். அப்புறம் வசதி வாய்ப்புங்கிறது அவன் அவன் ஏங்குறோம், பணக்காரன் ஆயிடலாம், பணக்காரன் ஆயிடலாம், பணக்காரன் ஆயிடலாம். என்ன இறைவன் தரணும்னு ஆணையிட்டு இருக்கிறானோ அது ஏற்கனவே இட்ட ஆணைப்படி நம்ம கைக்கு அது கிடச்சிரும். அதில் கீழ்நிலை இருக்குது, சமநிலை இருக்குது, உயர்நிலை இருக்குது. நம் நிலையை நாமளே அறிஞ்சிக்கலாம். அறிஞ்சிட்டு சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அவ்வளோதான் விஷயம். ஜோதிடத்தில் வந்து நம்மளுடைய அளவுகோலையே தெரிஞ்சுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மாற்றங்களை நம்ம சந்திக்கலாம் அல்லது மாற்றங்களை சந்திக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதையெல்லாம் தெரிஞ்சுதான் மக்கள்கிட்ட வந்து ஜோதிடன் சொல்லணுமே தவிர, முன்னோர்கள் சாபம் நிறைய இருக்கு. அது அறிஞ்சவனுக்கும் தெரியாது, அறியாதவனுக்கும் தெரிஞ்சாது, படித்தவனுக்கும் தெரியாது, பாமரனுக்கும் தெரியாது. இவர் வெறுமனே சொல்லி விட்டுருவார் ஜோசியர், முன்னோர்கள் சாபம். நான் சொன்ன முன்னாடி சொன்ன ஜோதிட விளக்கப்படி ஒருவேளை கட்டத்தில் இருந்துச்சுன்னா ஜோதிடர்கள் சொல்லுங்க, தப்பில்லை, நம்ம தான் சொல்லணும் பரிகாரம். கோ தானம் செய்ய சொல்லுங்கள். தானத்தில் உலகத்தில் சிறந்த தானம் வந்து கோதானம். கேட்கலாம், முடியாதவன் எப்படி சார் செய்வான்? ஒன்றும் செய்ய முடியாது, குலதெய்வத்தை கும்பிடலாம். கோள் செய்யாததை குலதெய்வம் தானே செய்யும். கோள் செய்வதிலிருந்தும் குலதெய்வம் தானே பாதுகாக்கும். அப்போ குலதெய்வத்திட்ட போக சொல்லுங்க. கோதானம் செய்ய முடியுங்கிற நபர்களை கோதானம் செய்ய சொல்லுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 பேர்களுக்கு கோதானம் செய்ய சொல்லியிருக்கேன்.
நான் சொல்லிட்டு சொல்லுவேன், சில பேரால் செய்யவே முடியாது உங்களால். அது தீர்க்கப்பட வேண்டும், நம்மளுடைய சாபங்கள் தீர்க்கப்பட வேண்டும், பாவங்கள் வந்து போக்கப்பட வேண்டும்னு விதி இருந்தால் தான் அதையே செய்வோம். ஏன்னா எந்த விஷயம் செய்தாலும் அதுக்கு விதி தொடர்பு இருக்கணும். விதியை மதியால் வெல்லலாம் என்று கூறினால் அது விதியாகத்தான் இருக்க முடியும். இதுவும் சான்றோர்கள் கருத்து தான். அப்போ ஒரு பரிகாரத்தை நான் காலத்தில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுன்னா அதுவும் விதி தான். பரிகாரம் தெரிஞ்சும் செய்ய முடியாமல் இருக்கிறேன் அப்படின்னா அதுவும் விதி தான். அது இயலாமை காரணம் இல்லை, விதி தடுக்குதுன்னு அர்த்தம். ஆகவே முன்னோர்கள் சாபம் என்பது ஒரு பெரிய, என்ன சொல்றது, பெரிய குற்றமும் அல்ல, அது கண்டு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம பிறவி எடுத்ததே முன்னோர்கள் சாபம் தானே. இப்போ பிறவி எடுத்ததே புண்ணியமாக சாபமாக, அதை நீங்கள் தான் மனசில் வச்சுக்கணும், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதில் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. இந்த மாதிரி ஆரோக்கியமாக இந்த பூமியில் நம்மளை படைச்சு இறைவனை வழிபட வச்சு இயற்கையை பார்க்க வச்சு அதில் பாசம் நேசம் அன்பு பந்தம் இப்படிலாம் வச்சு நமக்கு ஒரு கணக்கு கொடுத்து நமக்கு ஒரு புஸ்தகத்தை கொடுத்து நம்மளை வாழ வச்சு பார்த்துட்ருக்காரு ஈசன். பிறவி எடுத்ததே பெரிய பயன்தானே. பிறக்காது இருந்திருந்தால் ஈசனை எப்படி நினைக்க முடியும்? நாம் உலகத்தை விட்டு போனதுக்கு பிறகு ஈசனை எப்படி நினைக்க முடியும்? அப்போ இறைவனை நினைப்பதற்காக இறைவன் கொடுத்த வாய்ப்பாக ஏன் ஒவ்வொருத்தரும் நினைச்சிக்க கூடாது? இறைவனை நினைப்பதற்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு மனித பிறவி, அவ்வளோதான். வேற எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது. எந்த பந்தத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது, எந்த பாசத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது, எந்த பணத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது, எந்த வீடு வாசல் சொத்து சுகம் எக்ஸட்ரா எந்த ஒரு விஷயத்தையும் அணு அளவு கூட எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் பக்தி ஒன்றே நம் ஆன்மாவோட கூட செல்வதாக சாஸ்திரம் சொல்கிறது. பூமியில் பிறந்து ஒவ்வொரு நாளும் அன்றாட வாழ்க்கையில் நீ எத்தனை முறை இறைவனை நினைத்தாய்? ஒரு முறையாவது நீ நினைச்சியாங்கிறது தான் இறைவனுக்கு தேவையான விஷயம். காலை எழுந்தவுடன் முடிந்தால் இறைவனை நினைங்க. மாலை படுக்க செல்வதற்கு முன்னாடி இறைவனை நினைச்சிருங்க. குரானில் 5 வேளை தொழுக வேண்டும் என்பது குரானில் எழுதப்பட்டிருக்கு. பைபிள் வந்து என்ன முறை சொல்லியிருக்குன்னு தெரியாது, ஆனாலும் வாரம் ஒரு முறை அவங்க சாமி கும்பிட போயிடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? ஐயப்ப சீசன் வந்தால் மாலையை போட்டு 48 நாள், குறைஞ்சது 10 நாள்லேருந்து 41 நாள் 42 நாள் வரைக்கும் மாலை போட்டு அவருக்கு நம்ம சரணம் சொல்கிறோம். அப்புறம் அவருக்கு லீவ் விட்டுறோம். நன்றி வணக்கம் ஐயப்பா, நீ கேரளாவில் இருந்துக்கோ, நான் தமிழ்நாட்டில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். மாரியாய்க்கு திருவிழா அப்படின்னா மாலையை போட்டுக்கிறோம்.
குறைஞ்சது ஒரு 10 நாள்லேருந்து 30 நாள் வரை. அதுக்கப்புறம் மாரியாய்க்கு லீவ் விட்டுருவோம். ரங்கநாதருக்கு புரட்டாசி விரதம் இருந்தோம்னா 30 நாள் விரதம் இருப்போம். அதில் மூணாவது கிழமையை மலையேற்றி விட்டுட்டு நாம் மலை ஏறிடுவோம். அப்போ இறைவனை வந்து நாம் நினைக்கிறது வந்து எப்பாச்சும் ஒரு முறை தான் நினைக்கிறோம். 10 நாள் 15 நாள், வருஷத்தில் 365 நாளில் 10 நாள் 20 நாள் நினச்சிக்கிறோம். ஆனால் இறைவன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது என்னை நீ கும்பிட்டுறே, என்னை நினச்சிருவே அப்படின்னு சொல்கிறார். அதுதான் உண்மையான பக்தி, நாம் பிறப்படுத்ததற்கான அர்த்தம். இந்த இறைவனை நாம் நேசிக்கும் போது நம்ம பிறவி பயன் அங்கே எதுவாக இருந்தாலும் பாண்டவர்களை கிருஷ்ணன் காப்பாற்றியது போல் நம்மளை இறைவன் காப்பாற்றுவார். பாண்டவர்கள் கதை எல்லோருக்கும் தெரியும். பாண்டவர்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. 5 பேரும் அவங்க தாயோடு சேர்ந்து 6 பேரும் அனைத்து கஷ்டங்களையும் அவங்க படுவாங்க. ஆனால் கிருஷ்ணன் கூட தான் இருப்பார். ஆனால் என்ன பண்ணுவார்னா, அவங்களுடைய ஆபத்து வந்து எப்போ அந்த லாஸ்ட் இறுதி முறைக்கு போதும் அந்த இடத்துல காப்பாற்றிடுவார். துன்பங்களை அனுபவிக்க வைத்து விட்டு கடைசி நேரத்தில் போய் இறைவன் அவங்கள காப்பாற்றிடுவார். காரணம் என்னன்னா பக்தி. அப்போ ஏன் அவங்க துன்பப்படுவதுங்கிறது ஆரம்பிக்கும் போதே காப்பாற்றக்கூடாதா கிருஷ்ணன் அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா விதி பயன் அவங்க அதை அனுபவிக்கணும். பக்தியின் பயன் அதுலேருந்து அவங்கள மீட்டணும். இதுதான் பக்தி. இதுக்கு தான் மகாபாரதம் தெரிஞ்சுக்கணும். ராமாயணம் ஒரு வகையான கதையை சொல்லும். அது அன்பு, பாசம், அதுக்குள்ளேயும் பக்தி, விடாமுயற்சி, நம்பிக்கை, பாசம், இப்படி நிறைய சொல்லும் ராமாயணம். அப்போ பாண்டவர்களைப் போல ராமபிரானை போல துன்பம் வந்து மனிதனுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சாதாரணமாகவே நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்ம சுமந்து எடுக்க முயற்சி பண்ணுறோம், சுமக்கிறோம் அதை. அப்போது அந்த சுமை என்பது விட்டுட்டு இறை மீது நம்பிக்கை வைத்துட்டு விதியின் பயணத்தை தெரிஞ்சுக்கிட்டு பயணம் போகலாம். விதியின் பயணம் எங்கே தெரிஞ்சுக்கணும்னா ஜோசியத்தை தான் தெரிஞ்சுக்கணும். 100% நன்மை இருக்குனாலும் ஜோசியத்தை தான் தெரிஞ்சுக்கணும். 50% இருக்குனாலும் ஜோசியத்தை தான் தெரிஞ்சுக்கணும். இல்லை அதுலேயும் குறைவாக தான் இருக்குன்னா ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும். அளவிட்டது பிரம்மா. நம் முன்னோர்களுடைய நன்மை தீமையினுடைய விளைவாக பிரம்மா அதை நிர்ணயம் பண்ணிட்டார். அளவை, அந்த அளவை தாண்டி போக முடியாது. அளவை தெரிஞ்சுக்கிட்டா நாம் நிம்மதியாக இருக்கலாம்.
அதுதான் நியாயமாக இருக்க முடியும். அதனால் தயவு செஞ்சு மக்கள் வந்து ஜோசியர்கிட்ட வந்து பரிகாரம் கேட்டுக்கிட்டுலாம் அலையாதீங்க. பரிகாரம்லாம் சத்தியமாக பலன் தராது. ஏன்னா நடக்க இருக்கிற கல்யாணத்துக்கு நான் வந்து வருஷத்தை குறிப்பேன், இல்லை தேதியை குறிப்பேன், மாதத்தை குறிப்பேன். பரிகாரம் இல்லையா சார்னு சொல்லுவாங்க. நான் பரிகாரம் கிடையாது, இந்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. காலையில் கூட ஒரு பொண்ணுக்கு, அவங்களுக்கு வயசு 27 முடிஞ்சு 28, 30 + 31 வயசில் திருமணம்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். ஆனால் ஜோசியர் வந்து இப்போவே குருபலம் வந்துருச்சு அப்படின்றாங்களாம். அதுக்கப்புறம் நான் சொல்லி கேட்குறதும் கேட்காததும் விதியின் சார்ந்தது. ஆனால் 27 வயது கடந்த ஒரு பெண்ணுக்கு 3 ஆண்டுகள் கழித்து தான் திருமணம் செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்கேன். இதுதான் என்னுடைய ஜோதிட ஆய்வு. இது வந்து என்னை அறிந்த நண்பர்கள் அனைவருக்குமே தெரியும். நான் எதையுமே வந்து பரிகாரம் பண்ணிக்குங்க, இல்லை வயசு வந்துருச்சு உடனே செஞ்சுக்குங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது தற்பெருமை அல்ல, என்னுடைய குருநாதர்களுடைய ஆசீர்வாதம் அது. என்னுடைய குருநாதர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அன்னை பராசக்தியும் மகாதேவனும் எம்பெருமான் முருகனும் குலதெய்வமும் காரணம், நான் அல்ல. அதனால் தயவு செஞ்சு ஜோதிடர்கள் வந்து நான் முதல்ல கூறிய அமைப்புப்படி ஜாதக கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோதானம் செய்ய சொல்லுங்கள், அது தலை சிறந்தது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ண சொல்லுங்கள், பயமுறுத்தாதீங்க அவங்கள. தேவையில்லாத பரிகாரங்களை செய்து அவங்களையும் கஷ்டத்துக்கு ஆளாக்கி நம்மளும் பாவத்தை ஏன் தேடுவானே, தேவையில்லையே. ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்களும் அவரவர் துறையை வந்து மக்களுக்கு, இது மக்களுடைய சேவை என்று மக்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம வந்து அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் தெய்வத்துக்கு பயந்து அவங்களுக்கு நம்ம வழிகாட்டினா அதை விட சிறந்த ஒரு பணி, சிறந்த தொண்டு உலகத்தில் இருப்பதாக எனக்கு தெரியல. அதனால ஜோதிடர்களும் கொஞ்சம் கவனமாக மக்களுக்கு வழிகாட்டுங்கள். மக்களும் பதேஷ்டப்படாமல் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாகவே எல்லா காரியங்களையும் கடந்து போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா புத்தர் சொன்ன ஒரு கருத்து, இதுவும் கடந்து போகும், இந்த நிலை மாறும். இதுதான் புத்தர் சொன்னது. நீங்கள் எதை மகிழ்ச்சின்னு நினைக்கிறீங்களோ அதுவும் நிரந்தரமாக இருக்காது. எதை நீங்கள் கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அதுவும் நிரந்தரமாக இருக்காது. இரண்டுக்குமே மாற்றங்கள் நிகழும். இதுதான் இயற்கையின் தத்துவம். அதை காலம் என்ற விதி செய்யும். நம்முடைய பக்தி ஆபத்துகள்ல இருந்தும் கஷ்டங்கள்ல இருந்தும் நம்மளை பாதுகாக்கும். இது பக்தி. இதை தெரிஞ்சிட்டு எல்லோரும் குலதெய்வத்தை வணங்குங்க.
குலதெய்வ வழிபாடு என்று ஒன்று இருப்பவன் கோள்களுக்கு அஞ்ச வேண்டிய கவலை இல்லை. கோள்கள் தன் கடமையை செய்வதற்காகவே நிர்ணயிக்கப்பட்டவை. ஈசனால் நவக்கோள்கள் என்பது நம்மளை இயக்குவதற்காகவே படைக்கப்பட்டவை. அவர்களுடைய ஆணையை, அவங்களுடைய விருப்பத்தை எக்காரணத்தை முன்னிட்டும் வாபஸ் வாங்க மாட்டாங்க, குறைச்சிக்க மாட்டாங்க. அதனால் தயவு செய்து குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஜோதிடர்கள் நல்ல கருத்துக்கள் சொன்னாங்கன்னா அதை அப்படியே ஏற்றுக்குங்க. தாமதமாக திருமணம் செய்யலாம்னா தாமதமாக திருமணம் செய்யுங்க. உடல்நிலையை பாதுகாக்கிறதுக்கு வழிமுறைகள் சொன்னால் உடல்நலத்தை பாதுகாத்துக்குங்க. இப்படி எல்லா கருத்துக்களையுமே அதில் சொல்லலாம் ஜோதிடத்தில். நான் மருத்துவருக்கும் வியாதி சொல்லி அனுப்புவேன். நேற்று கூட அப்படி தான் 2 டாக்டருக்கு சொல்லி அனுப்பிச்சேன். அப்போ நம் பிறந்த விதியை நாம் சரியாக ஆராய்ச்சி செய்தால் நமக்கு நடக்க இருக்கிற எந்தெந்த காலகட்டத்தில் நன்மை நடக்கும், தீமை நடக்கும், அதற்கான வழிமுறைகளை நாம் என்ன செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஜோசியர் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஆகவே இந்த பதிவில் எனது அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய கருத்தினை பதிவு செய்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏற்றுக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் மேலும் மேலும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். எல்லோரும் கேட்டு பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.